எல்லா நாட்டு மக்களும் ஒன்றா சேர்ந்து துவா செஞ்சு தொழுதுகிட்டு இஃப்தார் விருந்தில் எல்லாரும் ஒன்றா கலந்துட்டு, பணக்காரன், ஏழை, ஆண்டி, அம்மானி, எந்த நாட்டுக்காரன்னு தெரியாது. என் பக்கத்தில் உள்ளவங்க சைடில் உட்காந்துருக்க எகிப்துக்காரன், பின்னாடி உட்காந்துருக்க பாகிஸ்தானி, எல்லாரும் ஒன்று கூடி அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றா நோன்பு திறக்கிற இடம் இருக்கே மாஷா அல்லாஹ். அது இங்கே மட்டும்தான், ஹரம் ஷரீஃப் மட்டும்தான். எத்தனை பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு எட்டாயிரம் பேர், ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் இந்த இடத்துல மட்டும் வந்திருப்பாங்களாம். ஏறத்தாழ ஒரு இருபது பேர் வச்சாலும் ஒரு நாளைக்கு ஹரம் ஷரீஃபில் ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் நோன்பு திறக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அந்த அன்பளிப்பை நம்ம இப்போ மக்காவில் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அல்ல அந்த மக்காவில் இதை அன்பாக்ஸ் பண்ணணும்னு நாடி இருக்கேன். காரணம் என்ன, இது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆச்சு நம்ம கைக்கு இடையில. இன்னைக்கு தான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லான்னு அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஏதோ எழுதியிருக்காங்க வசனம், அதை கொஞ்சம் படிப்போம். அப்படி நான் வாங்கையில என்ன எடுக்கணும். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது வந்து என்னுடைய நசீப். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம இந்த இழந்த பழம் பறிக்க வந்திருக்கோம். காரணம் என்னென்னா, யாருன்னு சொல்லலை, சஸ்பென்ஸு. மக்காவுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு இழந்த பழம் மட்டும் கொண்டு வா அப்படின்னு சின்ன பழம் மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்காக இழந்த பழம் பறிக்க வந்திருக்கேன். இழந்த பழம் மாசாலா முத விட இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருக்கிற பறித்து கொண்டு போவோம். அவங்க யார் என்ன அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நான் மக்காவில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மாஷல்லா மணக்குதுங்க. நான் வந்தோடனே மன ஒரு மாசன வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் பிடுங்க போகிறோம் இப்போ உறவுகளை. அதுவும் அவங்களுக்கு எப்படின்னா மரத்தில் ஏறி பிடுங்கணுமா அவங்களுக்கு. இந்த மரத்தில் ஏற முடியுமா? ஆ, சேட்டை தானே அது. ஆ, கீ கீழே கிடந்தது வேணாமா, மரத்தில் ஏறி பிர பறித்த ஃப்ரெஷ்ஷு பழம் தான் வேணுமா ஏறணுமாண்ணா? சேட்டை தானே அது. ஆ, ஒரு காலத்தில் நம்ம ஏறாத ம மரம் இல்லை, குளிக்கா குதிக்காத கேணி இல்லை, அப்படி ஒரு காலத்தில் இருந்தோம். அப்படியே எல்லா காலமும் இருக்க முடியுமா? ஆ, முடிஞ்ச வர பறிப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு முக்கால் கிலோ இருக்கும். முக்கால் கிலோ இழந்த பழம் பறிச்சிட்டோம். ஹரம் ஷெரீஃபுக்கு வந்துட்டோம். ஹரம் ஷெரீஃபு நம்ம உள்ளே போக முடியாது, வெளியே தொழுவ முடியும். ஆனால் இஹ்ராம் இல்லை. இதான் கிளாக் டவரு. முன்னாடி போகிறாங்கல்ல, மூட்டை கொண்டு போகிறாங்கல்ல, அந்த மூட்டை வந்து இஃப்தாருக்கு கொடுப்பாங்க பேரிச்சம்பழம். பயங்கர கூட்டம். டிராஃபிக் பார்த்தீங்களா வண்டி. இது ஒன்லி டாக்ஸி மட்டும்தான் வருது உள்ள, வேறு வண்டி not allowed, only taxi. மாஷா அல்லாஹ் பயங்கர கூட்டம்ப்பா. ஊ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு இன்ஷால்லா ஒது செஞ்சுட்டு அசர் தொழுகைக்கு நம்ம அதை ரெடி ஆகுவோம். நமக்கு பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வேர்ல்டு டாலஸ்ட்டு மஸ்ஜித் பள்ளி, உலகத்து உயரமான பள்ளி இதுதான். உங்களுக்கு இப்போ எனக்கு பின்னாடி இருந்து பார்த்தா தெரியும். அந்த பள்ளிக்கு தான் பர்மிஷன் கேட்டோம், பட் பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க. இன்ஷால்லா மஸ்ஜித் மஸ்ஜித் அல் ஹராம் வந்துட்டோம். இப்போ வந்து உம்ராவுக்கு இது சாரி இங்கே வந்திருக்கு மக்களுக்கு இது வந்து இறங்கிட்டு இருக்கு. என்னென்னா சாப்பாடு வந்து அதாவது இஃப்தார் வந்து இறங்கிட்டு இருக்கு. இன்ஷால்லா அப்படி இஃப்தார் இறங்குறத நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இது இதெல்லாமே இதெல்லாம் உம்ரா மக்களுக்காக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த உம்ரா கிட்டு வந்து இறங்குது எல்லாம். அசர் தொழுதாச்சு. அசர் தொழுதுட்டு மக்கள்லாம் உட்காந்துருச்சு, படுத்துருச்சு, எல்லாம் களைச்சி நோன்பு வச்சதில். பின்னாடி இருக்கிறது தான் நம்ம இஃப்தார் கிட்டு. நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். ஒன்று இன்னொன்று என்னென்னா, நம்ம எதிர்பார்த்த ஆள் வேறு இடத்துல மாட்டிக்கிச்சு. இன்னும் நடந்து வர்றதுக்கு அஞ்சு கிலோமீட்டர் காட்டுதான் லொக்கேஷனில். சரி வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. அல்ஹம்துலில்லா அசரும் தொழுதுட்டோம், ஜனாசா தொழுவும் தொழுதுட்டோம். அல்ஹம்துலில்லா. நம்மளை யார் யாரெல்லாம் என்ன நோக்கத்துக்காக துவா செய்ய சொன்னார்களோ எல்லாருக்கும் இன்ஷால்லா துவா செய்வோம், துவா செஞ்சுருக்கோம். இன்ஷால்லா நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருக்காகவும் துவா செய்வோம் இன்ஷால்லா. பேரிச்சம்பழம் கொண்டு போயிட்டுருக்காங்க கொடுக்குறவங்க. பேரிச்சம்பழம் இது பேரிச்சம்பழம் கொடுக்குறவங்க இங்கே இருக்க வரோம் ஹோல்ஸு இதில் எடுத்து ஒன்று ஒன்றா கொடுத்துருவாங்க. எல்லாம் இங்கே உள்ள இன்சார்ஜுக்கிட்ட இந்த இடத்துல மட்டும் எவ்வளோ நோன்பு திறப்பாங்க அப்படின்னு கேட்டேன். ரொம்ப நேரம் யோசிச்சார், ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தி தான் அது. ஒரு அனுமானமாக சொல்லுங்கள், இத்தனை பா இத்தனை பாக்ஸ் வந்திருக்கு, இத்தனை பேர் வந்திருக்கு, எத்தனை பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு எட்டாயிரம் பேர், ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் இந்த இடத்துல மட்டும் வந்திருப்பாங்களாம். அங்கிட்டு பெண்கள் தனியாக இருக்காங்க. இதே மாதிரியே இந்த ஹரத்தை சுற்றிலும் வெவ்வேறு கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுது. நீங்கள் மூணாம் நம் மாடி மூணாம் நம்பருக்கு போனாலும் நம்ம இஃப்தார் கிட்டு கிடைக்கும், அங்கிட்டு போனாலும் இஃப்தார் கிட்டு கிடைக்கும், இங்கே ஹரம் ஷரீஃபை சுற்றிலும் இஃப்தார் கிட்டு கிடைக்கும் அப்படின்னாங்க. ஏறத்தாழ ஒரு இருபது பேர் வச்சாலும் ஒரு நாளைக்கு ஹரம் ஷரீஃபில் ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் நோன்பு திறக்கிறாங்க. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. களத்தில் இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க எல்லாம். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் தரேன் இன்ஷால்லா அன்னைக்கு.
அன்புறவுகளே, நீங்கள் இப்போ கொண்டு போனாங்களே பெருசம்பளம், மணி நாலரை, கரெக்டாக நாலரை மணிக்கு அவங்களோட டியூட்டி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது இஃப்தாருக்கு கொடுக்க மற்ற ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்க, எப்படிலாம் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். இன்ஷால்லா நம்மளோட பயணிங்க. ஹரம் ஷரீஃபில் முழுமையான இஃப்தார் வீடியோ தமிழில் இதுவாத்தே முதல் முறையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷால்லா நம்மளோட வீடியோ பாருங்கள் கண்டிப்பாக. எல்லாருக்கும் அந்த பச்சை கலர் விரிப்பு விரித்து தான் அந்த கிட்டு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு விரிப்பு விரிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு விரிப்பு விரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து பேருக்கு பத்து பேருக்கு ஒரு பொட்டி வச்சுருக்காங்க. இப்போ இன்னும் கிட்டு கொடுக்கல, இனிமேல் தான் கிட்டு கிட்டு கொடுப்பாங்க. மணி அஞ்சு பத்து. மாசாலா வேலை இப்போவே விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இருப்போம். அது எந்த சொந்தக்காரங்கன்னு அந்த சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. அந்த சொந்தக்காரங்களுக்கு தான் இழந்த பழம் பிடுங்கணும். அந்த சொந்தக்காரங்க தான் இவங்க கீழே உட்காந்துருக்கா பாருங்க, அவங்களுக்காக தான் வந்தது. அன்புறவுகளே, நம்ம இப்போ மக்காவில் உட்காந்துருக்கோம். எதுக்காக உட்காந்துருக்கோம்னா, நமக்கு நம்மளுடைய ரிலேஷன், சப்ஸ்கிரைபர், பார்ட்னர் நம்மளுடைய மைக் இல்லாமல் கஷ்டப்படுறதை நினச்சி ஒரு மைக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாரு ஃப்ரீயாக. அதை மென்ஷன் பண்ணிங்க ஃப்ரீயாக. ஓகே, இப்போ நம்ம அந்த அன்பளிப்பை நம்ம இப்போ மக்காவில் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அல்ல அந்த மக்காவில் இதை அன்பாக்ஸ் பண்ணணும்னு நாடி இருக்கேன். காரணம் என்ன, இது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆச்சு நம்ம கை கிடையல. இன்னைக்கு தான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லான்னு அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஏதோ எழுதியிருக்காங்க வசனம், அதை கொஞ்சம் படிப்போம். ரெடியா? மழை மழை வளர்ந்து யூடியூபில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை அடைய வாழ்த்துக்கள். From Sharif Oliraj and family. Sharif Oliraj ஃபேமிலிக்கு ஜஸாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவங்களுக்காகவும் நம்ம துவா செய்வோம். யார் யாரெல்லாம் நமக்கு எந்த நோக்கத்திற்காக துவா செய்ய சொன்னார்களோ அவங்களுக்காக இந்த அறம் ஷரீஃப் நம்ம துவா செய்வோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம அன்பாக்ஸுக்கு போயிடுவோம். அது இந்த ஒன் மில்லியன் போட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் one million, two million, three million அதை மட்டும் நம்ம இது பண்ணிக்குவோம். அதை நம்ம எடுத்துக்குவோம். பிஸ்மில்லான்னு பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். அது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
என்ன மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா. என்ன ஏ எத்தனை பாக்ஸு? ஒன்று, ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு. மாஷா மூணா? ரெண்டு மைக்கு ஒரு ரிசீவர். மாஷா அல்லா மாஷா அல்லா அல்ஹம்துலில்லா. இந்த மைக்கு தான் கே சொன்ன மாப்பிள்ளட்ட அல்ஹம்துலில்லா அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. ரிசீவரு, இது வந்து மைக்கு, ரெண்டு மைக் இருக்குது இதே மாதிரி. அப்புறம் அதுக்கு மேலே உள்ள ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு. அது இல்லாமல் ஏகப்பட்ட வயரு, ஹெட்செட்டு, ரெண்டு ஹெட்செட்டு வேறு, சி கேபிள் ஒன்று. அப்புறம் இது வந்து கேமரா கேபிள் நினைக்கிறேன், என்னன்னு தெரியலை, கேட்டுக்கோ விவரம் கேட்டு. கேமரா ரெண்டு கேபிள் இருக்கு மாஷா அல்லா கேபிள். இது வந்து ஐஃபோன் கேபிள். அநேகமாக எல்லாத்துக்குமே இந்த மைக் செட் ஆகும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா அடுத்து வந்து நம்மளுடைய வாய்ஸ்க்கெல்லாம் கிளியராக இருக்கும். சோட நம்ம இன்ஷால்லா நிப்பாட்டிக்குவோம். எல்லாரும் நம்மளை வெறிக்க வெறிக்க பார்க்குறாங்க. ஆமாம், இன்ஷால்லா நம்மளோட வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து வந்து இஃப்தாருக்கு நம்ம ரெடி ஆகிக்குவோம். ஓகே பாய். இப்போ மணி அஞ்சே கால், அஞ்சு பதினஞ்சு. நம்ம நாலரைலேருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். விட்டு விட்டா பாருங்கள். இன்ஷால்லா இன்னமும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மொத்தம் வந்து பதினாறு பதினேழு இடங்கள்ல இது வந்து நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். அதில் இது ஒரு இடம். இந்த இடத்துல மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிறாங்க. மணி அஞ்சு இருபத்தஞ்சு, இன்னமும் வேலை முடியலை. மணி அஞ்சரை மணி. இப்போ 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 தான் நம்ம ஏரியாவுக்கு கிரீன் சீட்டு விரிக்க வந்திருக்காங்க. சீட்டு விரிச்சிட்டாங்க, பொட்டியும் கொண்டாந்து போட்டாங்க. அங்கே வந்து எப்படி பாஸ் பண்ணுறான் பாருங்க, சூப்பராக பாஸ் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பாஸ் பண்ணி கடைசியில் அது சேர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்துடும். ஏகப்பட்ட வாலண்டியர்ஸ். மாஷா அல்லா மாஷா அல்லா. அல்லா இன்னைக்கு நமக்கு இங்கே நோன்பு திறக்கிறதுக்கு நாடி இருக்கான். போகிறவங்களே, இங்கே யாராவது மக்காவுக்கு இஃப்தார் திறக்க வந்தீங்கன்னா அதிகபட்சம் அஞ்சரை மணி, அஞ்சரை மணிக்கு உள்ளே வந்துடுங்க. அஞ்சரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா உள்ளே இடம் கிடைக்காது. பாருங்கள், கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எல்லா கேட்டையுமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வாய்ப்பே இல்லை. இங்கே ஹரம் ஷரீஃப் உள்ளே வந்து நோன்பு திறக்கிறதுக்கு அப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடும். அவங்களால என்னென்ன முடியுதோ அது கொடுப்பாங்க. அப்படிங்கனால ஒரு நண்பர் வந்து பேரிச்சம்பழம் கொடுக்குறாரு. அங்கிட்ட ஒரு நண்பர் வந்து குட்டி ரொட்டி, அதாவது ஹுபுஸ் கொடுக்குறாரு. அங்கே கொடுக்குறாரு ஹுபுஸ்.
இப்போ வந்து பொட்டியை பிரிக்க ஆரம்பிச்சா அதான் பொட்டிக்குள்ள உள்ள கிட்டு, ramadan கிட்டு. மாஷா அல்லாஹ். அப்படி நான் வாங்கல என்ன எடுக்கணும். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது வந்து என்னுடைய நசீப். வாங்க எடுங்க மச்சான். சுக்ரான். அன்பு உறவுகளே, மக்கா ஹரம் ஷரீஃபில் ramadan கிட்டு கிடச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு பின்னாடி இருக்கிறது தான் வேர்ல்டு is biggest ஹைட்டில் உள்ள மஸ்ஜித். அதான் நம்ம பின்னாடி இருப்பாங்க அந்த பள்ளி தான். பட் அந்த பள்ளியில் பர்மிஷன் கிடைக்க சொல்லியிருப்பேன். இப்போ அந்த கிட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய இந்த இத்தனை வருடத்தில் ஏறத்தாழ ஒரு நாற்பது நாற்பத்தி ஒரு வயசாச்சு. நாற்பத்தோரு வருஷத்தில் முதல் முறையாக இந்த மக்கால் வந்து நோம்பு திறக்கிற பாக்கியம் எல்லாம் கொடுத்துருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து அந்த இஃப்தார் கிட்ட நம்ம நஃபீர் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறாரு. அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆ என்ன என்ன இருக்கு உள்ளுக்குள்ளே?
பேரிச்சம்பழம்,
சரிதா, வேறு பேரிச்சம்பழம் ஒன்று,
அப்புறம் என்னமோ கப் கேக் மாதிரி இருக்குது,
கப் கேக்கு ஒன்று,
அப்புறம் ஒரு குரோசான்,
குரோசனா குரோசன் ஒன்று,
அப்புறம் என்ன ஜூஸு, மேங்கோ ஜூஸு,
அப்புறம் ஒரு ஜூஸ் ஒன்று, சரி மேங்கோ ஜூஸ் ஒன்று,
அப்புறம் ஒரு சாதா வாட்ரு.
ஒரு சாதா வாட்ரு ஒன்று,
இது வந்து நம்ம பிடிச்சி வந்த ஜம்ஜம் வாட்ரு.
ஜம்ஜம் வாட்ரு. அல்ஹம்துலில்லாஹ். சம்பளம் கிட்டுகள் வேறு வருது. சுக்ரான். இது என்ன அரை கிலோ பேரிச்சம்பழம் தள்ளி கொடுத்து போகிறாரு? ஆ கால் கிலோ இருக்குமே பேரிச்சம்பழம். மணி இப்போ ஆறு இருபது. ஏறத்தாழ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இனி ஒரு துவாவுக்காக மக்கள்லாம் துவா செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். பொதுவாக எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. நம்ம வந்து இப்போ துவா செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நமக்கு என்னென்ன ஐட்டம் வந்துச்சு அப்படின்ட்டு காமிச்சா எல்லாத்தையும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம துவா செய்ய போகிறோம். துவா செஞ்சதுக்கப்புறம் இன்ஷால்லா நம்ம நோன்பு திறக்க போகிறோம். நோன்பு திறந்ததுக்கப்புறம் இன்ஷால்லா நம்ம மகரிப் தொழுவோம். கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஒரே மனித தலைகளாக நமக்கு தெரியுது. நன்மை நாடி அவங்களால என்ன முடியுதோ. ஒருத்தர் வந்து லிபன் கொடுத்துட்ருக்காரு, அங்கே ஒருத்தர் லிபன் கொடுக்குறாரு. மணி இப்போ கரெக்டாக ஆறு முப்பது. இது வந்து துவாக்களின் நேரம். இப்போ எல்லாம் துவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. Last five minutes more.
அன்புறவுகளே, மணி இப்போ ஆறு முப்பத்தி மூணு. இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது நமக்கு. ஆறு முப்பத்தேழுக்கு இஃப்தாரு, இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது. அந்த நாலு நிமிஷத்துக்கு இடையில மக்கள் வந்து இந்த நேரம் தான் துவாக்களுடைய கபுல் செய்யப்பட்ட நேரம். அந்த துவாக்கள் கபுல் செய்யப்படுற நேரத்தில் எல்லா நாட்டு மக்களும் ஒன்றா சேர்ந்து துவா செஞ்சு தொழுதுக்கிட்டு இஃப்தார் விருந்தில் எல்லாரும் ஒன்றா கலந்துட்டு, பணக்காரன், ஏழை, ஆண்டி, அம்மானி, எந்த நாட்டுக்காரன்னு தெரியாது. என் பக்கத்தில் உள்ளவங்க சைடில் உட்காந்துருக்க எகிப்துக்காரன், பின்னாடி உட்காந்துருக்க பாகிஸ்தானி, எல்லாரும் ஒன்று கூடி அல்ஹம்துலில்லாஹ் ஒன்றா நோன்பு திறக்கிற இடம் இருக்கே, மாஷா அல்லாஹ். அது இங்கே மட்டும்தான், ஹரம் ஷரீஃப் மட்டும்தான். இன்னும் நாலு நிமிஷம் இருக்குது, நம்மளும் துவா கேட்க ஆரம்பிச்சிருவோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எகிப்து நாட்டுக்காரர் சதீக்கான உம்ராக்கு வந்திருக்காராம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்று ஒன்று போதும். மக்கள்லாம் மகரிப் தொழுகைக்கு ரெடி ஆயிடுச்சு. மகரிப் தொழுது இன்ஷால்லா இந்த விழாவை முடிப்போம். எல்லாமே இன்ஷால்லா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.